ஹாய் செல்லம், எங்கே இருக்கேன்றதை அப்புறம் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து this is multiple சேலஞ்சுன்னு சொல்ல முடியாது. ஆக்சுவலி நான் கட்ட வேண்டிய saree இதுதான். கொஞ்சம் லேட்டாக என் கைக்கு கிடைச்சதுனால இன்னைக்கு எமர்ஜென்சியாக எஸ்வி இது வந்து டச்சு டெய்லியுமே கட்டியே ஆகணும் கம்பல்சரி. இது கட்டுறேன், ஒரு நாள் நான் ஸ்பான்சர்ஸில் கட்ட தான் போகிறேன். ஸோ புக்கிங் மட்டும் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ் நைன்ட்டி பட்டு புடவை மாதிரி சும்மா கெத்தாக இருக்கும். எப்படி இருக்கும்? கெத்தாக இருக்கும். பட்டு புடவை மாதிரியே இருக்கும். புக்கிங் போட்டுக்கலாமா? பல்லு அண்ட் ப்ளவுஸ் கேட்லாக் வெரைட்டிஸ் தான். புதுசு மேம், கேட்லாக் வெரைட்டிஸு பட்டு மாதிரியே இருக்கும். எஸ்வி ஃபேப்ரிக்ஸோட special variety, new launching catalogue variety. இதெல்லாம் அப்படியே வீவிங்லேயே கொடுத்துருக்க மாதிரியான ஸ்பெஷல். அவ்வளோ அழகு, சாஃப்ட்டு. மிஷின் வாஷ் பண்ணலாம், வெயிட் இருக்காது. நார்மல் வாஷ் பண்ணலாம், குவாலிட்டியாக இருக்கும், ரிச்சாக இருக்கும். கேட்லாக் வெரைட்டிஸ் நல்லா ஃபுல் டே கட்டிட்டு இருந்தாலும் கம்ஃபர்டபுளாக இருக்கும். எப்போவுமே நம்ம ஷாமிகா ட்ரெண்ட்ஸ் தான் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க. இதுக்கும் ஸ்டிச் பண்ண தான் போகிறாங்க. அதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் புக்கிங் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. கையில் ஸ்டாக்ஸ் நிறைய இறக்கியிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு பத்து தான் இருந்தது, இப்போ நிறைய இறக்கியிருக்காங்க. ஸோ நீங்கள் இப்போ புக்கிங், ஏன்னா டெய்லி டெய்லி நீங்கள் கொடுக்குற ஆதரவு எஸ்வி ஃபேப்ரிக்ஸ் மெயினாக உங்களுக்கு thanks பண்ண சொல்லியிருக்காங்க. அஹ் மக்களாகி உங்களுக்கு தலைவணங்கி நன்றி. அது மாதிரி புக்கிங் நீங்கள் இது ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து ஸ்டாக் வந்து இருக்குது, பட் ரொம்பலாம் கிடைக்காது. டக் டக் டக்குன்னு முடிஞ்சிரும். ஏன்னா இந்த கலர் அப்படி அல்டிமேட் அண்ட் டிசைன் வெரைட்டி. சுட சுட புக்கிங் போடலாமா? போடலாமே. அடுத்த சர்ப்ரைஸ் வெயிட்டிங்.